இந்த கூட்டத்திற்கான நோக்கத்தினையும் மக்களுக்கு
சிறுபான்மை மக்களுக்கு
கல்லறைக்குரிய இடங்களை
கல்லறைக்குரிய இடங்களை
அரசே தேர்வு செய்து வழங்கிடு,
அரசே தேர்வு செய்து வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு.
தேர்வு செய்ய இடங்களை
தேர்வு செய்ய இடங்களை
சிறுபான்மை ஆர்வலர்களை
சிறுபான்மை ஆர்வலர்களை
கொண்ட கமிட்டியை அமைத்திடு,
கொண்ட கமிட்டியை அமைத்திடு.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
மது மற்றும் போதை பொருள் பழக்கத்திலிருந்து
மது மற்றும் போதை பொருள் பழக்கத்திலிருந்து
இளைஞர்களையும் சமுதாயத்தையும்
இளைஞர்களையும் சமுதாயத்தை
உடனடியாக காப்பாற்று, போதை பொருள் புழக்கத்தை
உடனடியாக காப்பாற்று. போதை பொருள் பழக்கத்தை
சமுதாயத்தை சீரழிக்கும்
சமுதாயத்தை சீரழிக்கும்
போதை பொருள் பழக்கத்தை
போதை பொருள் பழக்கத்தை
மது கடைகளை
மது கடைகளை
நடவடிக்கை எடுத்து தடுத்திடு,
நடவடிக்கை எடுத்து தடுத்திடு.
போதை பொருள் புழக்கத்தை தடுத்திடு, பொருட்களை தடை செய்,
போதை பொருள் பழக்கத்தை பொருட்களை தடை செய்.
போதை பொருட்களை தடை செய்,
போதை பொருட்களை தடை செய்.
பெண் முற்றுப்புள்ளியிடு, முற்றுப்புள்ளியிடு,
முற்றுப்புள்ளியிடு, முற்றுப்புள்ளியிடு.
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு
எதிரான பாலியல் வன்முறை
எதிரான பாலியல் வன்முறை
தடுக்க சிறப்பு காவல் பிரிவு
தடுக்க சிறப்பு காவல் பிரிவை
அமைத்து முற்றுப்புள்ளியிடு, முற்றுப்புள்ளியிடு.
அமைத்து முற்று.
இன்று எங்களுடைய தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சியின் சார்பாக எங்களுடைய தோழமை அமைப்புகள் ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு, இந்திய கத்தோலிக்க சங்கம், இந்திய புரட்சிகர மார்க்சிஸ்ட் கட்சி, தமிழக பெண்கள் சங்கம் ஆகிய அனைத்தும் இணைந்து எங்களுக்கு சிறுபான்மையிற்குரிய கல்லறை தோட்ட பூமியை வந்து அரசு கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிட்டாங்க, தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் அதை வந்து ஒரு சிறுபான்மையினர் கமிட்டி அமைத்து அந்த இடங்களை தேர்வு செய்வதற்கு எங்களுக்கு வந்து உடனடியாக சமூக ஆர்வலரை வந்து நியமிக்கணும். எங்கள் கட்சி தலைவருடைய தலைமையில் நாங்கள் பரிந்துரை செய்கிற சில முக்கியமான சிறுபான்மை சமூக ஆர்வலரை வந்து இந்த கமிட்டியில் சேர்க்கணும்னு எங்களுடைய டிமாண்டு. அடுத்து அப்போ சமூக சீர்கேட்டிற்கு வந்திருக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய சமூக இளைஞர் சமுதாயத்தை தடுக்கக்கூடிய வகையில் முக்கிய காரணமாக இருக்கின்ற மது போதைப் பொருள் புழக்கம். போதைப் பொருள் புழக்கம்ன்றது வந்து பல்வேறு வடிவங்களில் வந்து இன்றைக்கி பள்ளிகளில் இருக்கின்ற அந்த மாணவர்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்குது. இதில் வந்து மாணவிகளும் சிலர் வந்து இந்த செயலில் ஈடுபடுவது வந்து மிகவும் வன்மையாக வருத்தத்தக்க ஒரு செயலாக கருதப்படுகின்றது. அந்த செயலை வந்து போதைப் பொருள் புழக்கத்தை வந்து தடுக்க முடியாட்டினாலும் அதை கண்காணி தீவிர நடவடிக்கை எடுத்து அதனுடைய புழக்கத்தை குறைக்கிறதுக்கு வந்து தமிழக அரசு நடைமுறைப்படுத்தலாம். யார் எடுத்தோன்னா மதுக்கடைகள் மூடுறதோ மற்ற விஷயங்கள் செய்கிறது இயலாத காரியம்தான். ஆனால் அதை வந்து குறைப்பதற்கும் அதை வந்து தடுப்பதற்கும் வந்து ஒரு சிறப்பு காவல் பிரிவு அமைச்சு அதை கண்காணிக்கக்கூடிய நடவடிக்கையை வந்து உடனடியாக எடுக்கலாம் அப்படின்றது. இன்னொன்று வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை சமூக காலங்களில் வந்து மிகவும் மோசமான நிலையில் இருக்குது. எங்கே பார்த்தாலும் பெண்களுடைய கற்பழிப்பு, ஒரு மருத்துவரை வந்து அவருடைய மருத்துவமனைக்குள்ளே புகுந்து கற்பழிச்சது, நிலக்கோட்டையில் வந்து ஒரு பெண்ணை கெடுத்துட்டு இன்ன வரலும் வந்து அதுக்கு எஃப்ஐஆர் போட்டு குற்றவாளிகளை வந்து அரெஸ்ட் செய்யலை. இதுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா காவல்துறை அதிகாரிகளே வந்து உடந்தையாக இருக்கிறாங்க. காவல்துறை அதிகாரிகள் சிலர் உடந்தையாக இருக்கிறாங்க, அரசியல்வாதிகள் சிலர் வந்து அவங்களுக்கு வந்து சில சப்போர்ட் பண்ணுறாங்க. அது கண்டறிந்து உடனடியாக அவங்க மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கணுன்றது இந்த நேரத்தில் முக்கியமான டிமாண்டாக வச்சுக்கிறோம். இந்த கூட்டத்தில் வந்து முக்கியமான பேச்சாளர்கள் நிறையா பேர் கலந்துட்டு பேசினாங்க. குறிப்பாக பகத்சிங், நிவேதா மேடம், இந்த மாதிரி இந்திய மார்க்சிஸ்ட் புரட்சிகர மார்க்சிஸ்ட் கட்சி, தமிழக பெண்கள் முன்னேற்றம், எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மகளிர் அணியை சார்ந்தவங்க, எங்களுடைய போதகர் அணியை சார்ந்தவங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு இந்த கூட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறோம். இந்த டிமாண்ட் எல்லாமே வந்து நாங்கள் வந்து தமிழக அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். நாளைக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட இது குறித்து வந்து ஒரு புகார் மனுவை எழுதி கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்தோம். என்னுடைய பேர் வந்து செபாஸ்டின் சுசைராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர், தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சி.